வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன சமைக்க போறோம்னா நாட்டு சேவல் கறி குழம்பு. வாங்க அதுக்கு தேவையான பொருள் எல்லாம் பார்த்துடலாம். தாளிசம் பண்றதுக்காக கடுகு, சோம்பு, கசகசா, 2 வத்தல், பட்டை, கருவேப்பிலை, 2 வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அண்ட் then தேங்காய் நான் அரைச்சி வச்சிருக்கேன், கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கேன், தேவையான அளவு உப்பு. வாங்க சமையல் பண்ணிடலாம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம தேவையான ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, தேவையான இன்க்ரீடியன்ஸை போட்டுக்கலாம். கடுகு, கடுகு பொரிஞ்சதும் சோம்பு, 2 வத்தல், பட்டை, கசகசா, கருவேப்பிலை. தாளிசம் நல்லா பொரிஞ்சதும் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். நல்லா வதங்கட்டும், பொன்னிறமாக ஆகட்டும். வெங்காயம் நல்லா சீக்கிரமாக வதங்குறதுக்கு லேசாக உப்பு சேர்த்துக்கிடுவோம். அதே சேர்த்து நல்லா வதக்குவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கிடுவோம். ஆனால் அது கூடயே பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கிடுவோம். இதுவும் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிடுவோம். அது வரைக்கும் நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துருவோம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குவோம். நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிட்டு இப்போ நம்ம சேவல் கறியை சேர்த்துக்கிடுவோம். நான் 1.5 கிலோ சேவல் கறி எடுத்திருக்கேன்.
நல்லா வதக்கிக்கிடுவோம். கறியை நல்லா பரட்டி விட்டாச்சு. இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கிடுவோம். நான் 4 டேபிள் ஸ்பூன் வீட்டு குழம்பு மசாலா எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா எடுத்திருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். அண்ட் 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எல்லா சிக்கன்லேயும் நல்லா படுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிடுவோம். மசாலா நல்லா கறியில் பிடிக்கிற மாதிரி இப்படி நல்லா பரட்டி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடுவோம். நான் ஏற்கனவே உப்பு மஞ்சள் போட்டு தான் கழுவி வச்சுருந்தேன். அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கிடுவோம். இப்போ நல்லா மசாலா போட்டு பரட்டி விட்டாச்சு. தேவைக்கேற்ப தண்ணி ஆட் பண்ணி மூடி வச்சுருவோம். கிண்டி விட்டுக்கிடலாம். இப்போ ஒன்று போல் கிண்டி விட்டுக்கிடலாம். நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ வந்து மூடி வச்சுருவோம். அப்போ தான் கறி நல்லா கொஞ்சம் வேகும். கொஞ்ச நேரம் வேகட்டும். 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். மூடி வச்சு 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ கறி நல்லா வெந்துருச்சு. தேங்காய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் இது மாதிரி நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் வேக விட்டுக்கிடணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ தேங்காய் ஆட் பண்ணியாச்சு. ஒரு தடவை கிண்டி விட்டுக்கிட்டு இப்போ நல்லா கிண்டி விட்டாச்சு. திருப்பியும் மூடி வச்சு 10 நிமிஷம் வேகட்டும் சிம்மில். இப்போ 10 நிமிஷம் ஆகிட்டு திறந்து பார்த்துடலாம். குழம்பு நல்லா வெந்துருச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. குழம்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி தூவிடலாம். கொத்தமல்லி புதினா தூவிடலாம். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். குழம்பு நல்லா வெந்துருச்சு. ஒரு பிளேட்டில் எடுத்து வைப்போம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.